அருணா, இதோ ஒரு நொடி வருகிறேன் சொன்னதுக்கு மறக்கலையே.
பெண்ணே பெண்ணே, 5 நாழிகை அவகாசம் தந்த 50 நாழிகை கூடிவிட்டது. பெண்ணே, செய்யலாம் பெண்ணே பெண்ணே பெண்ணே.
எது? சூரிய கடவுள்
பொன்னுலக வேந்தன், புரந்தரன், அமரர் கரசன், தேவர் கோமார், காமதேனு, கற்பக விருட்சம் நிறைந்திருக்கும் பெருமாள். அம்மா, இங்க என்ன செய்திருக்கீங்க?
தேவலோகத்திலே காற்று வாங்கி அழுத்து போய்விட்டது.
தேவலோகத்துல காத்து வாங்க.
முடியல. பூலோகத்திலே பார்த்தாயா, இயற்கை நறுமணங்கள், பூத்து குலுங்கும் மலர்கள், இதெல்லாம் கண்டுகளித்து விட்டு செல்லலாம் என்று வந்தேன்.
ஓ, என்ன?
தவறாக. ஆமா, நீங்கள் அகில உலகத்துக்கு ஒளியக்கூடியவர்.
ஆமா,
அப்படிப்பட்டவர் நீங்கள் இங்கே வந்தீங்க.
அதாவது
நமோ நாராயணம்,
இந்த இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
இருந்தாலும் ஐயோ வீணை
நமோ நாராயண நாராயணம்.
நாராயண.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாதவன் கருணை மனம் கொண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
நமோ நாராயண நாராயண.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாதவன் கருணை மனம் கொண்டேன். மலர்களிலே நமோ நாராயண நாராயணம். யார் இது? யார் என்று தெரியவில்லையே. சென்று ஆஹா, சூரிய பகவானே, வாழ்க வாழ்க.
சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஆமா, ஆடி தினமும் நான் எப்பொழுது இந்த வந்தாலும் என்னை வாருங்கள் நாரதர் என்று அழைப்பீர்கள்.
ஆமா,
ஒரு கரம் இருக்கின்றது, மற்றொரு கரம் எங்கே?
இதோ இருக்கிறது, மாற்றமில்லை.
எங்க?
இதை பார்க்கிறேன்.
இரண்டு கரத்தை ஒன்றாக நீட்டுங்கள். என்ன குழந்தை சத்தம்?
சுவாமி, எனக்கு என்னமோ சந்தேகம்.
என்ன?
நீங்கள் வந்ததிலிருந்தால் குழந்தை அழுகின்ற சத்தம் கேட்கிறது. ஒருவேளை நீங்கள் தான் குழந்தை.
என் மீதா? சூரிய பகவானே, உன்னிடத்தில் தான் குழந்தை சத்தம்.
சுவாமி, மறைத்து பலனில்லை. இதை பார்த்தீரா?
ஆஹா, இது எப்படியப்பா?
உரைக்கிறேன்.
பொறுத்துக்கொள், வருகின்றேன். ஆஹா, வாழ்க வாழ்க.
வாழ்க வளமுடன். கதிரவன், பகலவன், பரிதி, ஞாயிறு என் தரிசனம் கிட்டியது உனக்கு என்றுமே புண்ணியம். ஆமா நாரதா, கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள் ஈரேழு 14 புவனம் எங்கும் சுத்தி வரும் நீ உலகம் சுற்று வாலிபன்.
தேவேந்திரா, உண்மை.
இங்க யார் சுத்த வந்துக்கிற?
யாரு சுத்தவில்லைப்பா, உங்களை பார்ப்பதற்கு தான் ஓடி வந்தேன்.
என்ன அதிசயம் கண்டாய்?
ஆமா, அந்த இடத்திலா? ஆமா, அந்த இடத்தில்
தேவேந்திரனும் என்ன கண்டாய் சொல்லுங்க.
குழந்தை.
சற்று விலகுங்கள், விலகுங்கள்.
என்ன
புரந்தரன் பொன்னுலக வேந்தன், நீ ஒரு 5.5 அடி, உன் மகன் ஜெயந்திரன் 6 அடி. இந்த குழந்தை எப்படி வந்தது? மானங்கட்ட செயல், ஈனங்கட்ட செயல். மதிப்பும் மரியாதையும் மிகுந்த ஒரு பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் இப்படி செய்யலாமா? வெட்கம் வெட்கம் வேதனை.
சூரிய பகவானே, ஆமா, நான் எப்படி வந்தாலும் வாருங்கள் நாரதர் என்று அழைப்பீர்கள்.
எப்படி
போர்க்கரம் இருக்கின்றது, மற்றொரு கரம் எங்கே?
கர்த்தனை மனதில் எண்ணி காவிகம்பாரம் பூண்டு சிற்றின்பம் தனிவரித்து ஸ்ரீநமோ நாராயணா என்ற கீதம் பாடியவன் நீ அல்லவா?
உண்மைதான்
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல உன் மகிமையை புரியாதவனா தெரியாதவனா?
சரிதான் சரிதான்.
சூரிய பகவானே, ஏதோ குழந்தை அழுக்குரல் கேட்கின்றது. என்ன இது? என்ன அந்த கரத்தில்
குழந்தை அழும் குழலாவது கேட்பதாவது.
என்ன என்னது?
அதப்பா, இந்த மார்க்கமாக பெண்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
ஒருவேளை அவர்கள் கரத்திலே உள்ள குழந்தை
ஆமா ஆமா
இல்லை இல்லை, இந்த இடத்தில் தான்
பசியின் கொடுமையால் வீறிட்டு அழுகிறது. நல்லா சோதித்து பார்.
கிடையாதப்பா, இந்த இடத்தில் தான் குழந்தை அழுக்குரல். என்ன இது?
என்ன இது என்று என்ன கேட்டா
நீ எப்பேற்பட்டவர்? 30 கோடி தேவர்கள் தலைவனாக திகழக்கூடிய நீங்கள் கதிரவனே,
அவர் செய்த தவறு.
அதே செயல்தான் நீயும் செய்திருக்கின்றார்.
சுவாமி, கொஞ்சம் இப்படி பாருங்க.
என்ன
ஊருக்கு உபதேசம். ஆதவன் பகலவன் கதிரவன் சூரியன் வெக்கம் வெக்கம். நீ செய்யக்கூடிய வேலையை சே,
இப்ப நீ எதை பார்த்த என்னை இப்பொழுது எல்லாம் நகைச்சுவையாக ததும்புகிறாய்?
அதை பாரு, இதை பாரு, இதை பார்த்தாயா?
நீ எதை பார்த்தாய்? எது?
இதை பாரு குழந்தைய.
மக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பெருமைக்குரிய பெருந்தகையாளர் பேர் என்ன? அம்ப கவுண்டர் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய பெருந்தகையாளர். டே நாரதா,
நாரதா,
தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலா தோன்றலின் தோன்றாமை நன்றி என்றார் தெய்வ புலவர்.
உண்மைதான்.
வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இதையும் தெய்வ புலவர் தான் சொல்லியிருக்கிறார். அப்படி புகழோடு தோன்றி குடும்ப தலைவனாக திகழ்ந்து விண்ணிலே செல்லும் ஆன்மாவாக திகழக்கூடிய பெருமைக்குரியவருடைய ஆன்மா சாந்தி அடையே எல்லாம் வல்ல இறைவன் நாராயணன் மதுசூதனன் மாயவனுடைய உடலிலே அணுவோடு அணுவாக சேர்ந்து சாலோப சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்சம் அடைய திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம், அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கடலோடு நதி சேர்ந்தால் சங்கமம் எனவாகும்.
கோடி நன்மை
அப்படி நண்பர்கள் நாடக மன்ற கலைக்குழுவினை அணுகி ராமாயண காவியத்தின் சிறப்பு பகுதியாம் வாலி மோட்சம் நடத்த வாய்ப்பளித்த அத்துணை இதயங்களுக்கும் நன்றித்தான் நாம் தெரிவிக்க வேண்டும். புரிகிறதா?
உண்மைதான்.
என் கருத்தில் குழந்தை இருக்கிறாரா அவர் கூறுகிறார்.
அதுதானே எப்பேற்பட்டவர் தேவேந்திரா, 30 கோடி தேவர்களால் தலைவராக திகழக்கூடிய தேவேந்திரா, உன் கரத்தில் குழந்தையா தேவேந்திரா.
ஆண்டவா. ஆ. ஆ.
கேட்டா கேலிதா இந்திரன் பாடு ஜாலிதான். கேட்டா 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 கேலிதா இந்திரன் பாட ஜாலிதான்.
இந்திரன் சொன்ன ஜாலிதான்
வந்தவன் அருணன் தானடா இந்திரா.
இந்திரா வம்பில் மாட்டி கொண்டதேன் ஐயா.
ஆமா.
நாரதா, இந்திரனும் சூரியனும் ஏமாந்ததிங்கே ஏளிதமா பேச போறார் உலகெல்லாம் அங்கே.
நமோ நாராயணம்.
இந்த இந்திரனும் சூரியனும் ஏமாந்ததிங்கே ஏளிதமா பேச போறார் உலகெல்லாம் அங்கே. சொந்த புத்தி எல்லாம் நீ அடகு வைத்தாயே, குஞ்சு சின்ன குரங்கு போல குதித்து நின்றாயே.
கேட்டா கேலிதா இந்திரன் புத்தி சாலிதான்.
கேட்டா
வந்தவன் அருணன் தானடா இந்திரா.
அருண வம்பில் மாட்டி கொண்டதேன் ஐயா. நாரதா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
இதுக்கெல்லாம் காரணம்
நீதான் முழு முதற் கடவுள் என்று கணபதி போன்று நீ என்ன சொன்ன? அவசர ஆலோசனை கூட்டம் கூட்ட வேண்டும் என்றாய்.
உண்மைதான்.
அங்க என்ன நடந்தது?
சூரியனுக்கு இது பார்த்தேன், வந்தது பெண்ணாயிற்று, காரணம் தெரியவில்லை.
அப்படியா?
இப்போது நீங்க சொன்ன விளக்கம் தான் புரிந்தது.
இப்ப இந்த ரகசியத்தை அருணன், உலகத்திற்கு ஒளி தரக்கூடிய சூரிய பகவான் ரதசாரதி தேரோட்டி அருணன் தேவலோகம் செல்ல வேண்டும் என்று தேவலோகம் சென்று புகழ் மாலை பெறுவதற்காக ஆணாகப்பட்டவன் பெண்ணாக உருமாறினான்.
அந்த பெண்ணாக வந்தது யாரு? என் ரதச்சாரதி.
உருமாறி தேவலோகம் வந்தான். நீ எப்பேற்பட்டவன் தேவேந்திரா?
சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
ஒரு கல் மீது சேலையை போட்டாலும் அது ஆனா பெண்ணா என்று தொட்டு பார்க்கக்கூடிய சபல பக்தி உள்ளவன் நீ.
படுவாய் படுவாய் மோசக்காரன்.
வந்தவன் யாய்?
நீ எப்ப சொல்லுன்னு பார்த்துட்டே இருக்க.
சரி, முடிந்து முடிந்து விட்டது, அவ்வளவுதானே?
அதே நிலைமைத்தான் இங்கும். ஏன்னா 32 லட்சம் பொருந்திய ஊர்வசியை போன்று காட்சி தந்தான் அருணன்.
இவன் செய்த தவறு இல்லை.
என் மீது தவறில்லை நாரதா.
ஆஹா,
அப்படியா?
மன்மதன் கனி தொடுத்தால் அந்த ஐவகை அம்புகள் கைகளில் ஏந்தி விட்டால் அந்த கனைக்கு யாருமே எதிர் நிற்கவே முடியாது. அதனால் தான் நானும் விரகதாபம் அதிகரித்தது. ஆனா இந்த குழந்தையை பாரு,
இப்ப இது பார்த்தீர்களா? என்ன இது? முகமோ குரங்கு முகமாக இருக்கின்றது, உடலோ நரவுடலாக
உடல் நர உடல்.
நல்ல கூட.
இருக்கின்றது. இரு குழந்தைகளும்.
ஆமா
அந்த பெண் வேண்டாம் வேண்டாம் என்று வெறுப்போடு விரைந்து சென்றார்.
இது காரணம் என்ன தெரியுமா?
நாங்கள் பொறுப்பாக இந்த செயலை செய்துவிட்டோம்.
வேண்டும் வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்.
ஆமா
உங்களுடைய விருப்பத்திற்கும் அந்த பெண்ணுடைய விருப்பத்திற்கும் இந்த முகமோ குரங்கு முகமாகவும் உடல நரவுடலாக பிறந்து விட்டது.
ஆமா.
தேவேந்திரா, இப்ப இந்த குழந்தைக்கு பேர் சூட்ட வேண்டும்.
நீங்களே சூட்டுங்கள்.
ஆகட்டும் தேவேந்திரா, தேவ இந்திரனுக்கும் அருண பெண்ணுக்கு பிறந்த இந்த குழந்தைக்கு பெயர் வீரபாலி.
பாத்தியா?
வாழ்க வாழ்க.
வீரபாலி, வீரபாலி.
அதே அருண பெண்ணுக்கும் இந்த கதிரவனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு
சூரிய பகவானுக்கு இந்த குழந்தைக்கு பெயர் சுக்ரீவன்.
வாழ்க வாழ்க.
சுக்ரீவன், சுக்ரீவன்.
வாலி சுக்கிரீவனன், சுக்கிரீவனன் வாலி. ஆஹா, வாழ்க வளமுடன்.
சூரிய பகவானே, நான் வந்த வேலை முடிந்தது. வருகின்றேன். நமோ.
இன்னும் அதிகமான வேலை இருக்குது.
அதிகமான வேலையா?
வாங்க, வாங்க.
என்ன?
இதற்கு வழிகாட்டி யாரு?
நானே தான்.
உங்களால் தானே இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்தது.
உண்மைதான்.
அதனால இந்த குழந்தைகள் எங்கள் இருவருடைய கருத்திலே இருந்தால் பஞ்சபூதங்கள் கூட நகைக்கும்.
அப்படியா?
ஆமா, அதனால நீங்கள் தான் இந்த குழந்தைகளை பொறுப்பாக வளர்க்க வேண்டும்.
இந்திராணி மதிக்க மாட்டார்.
அப்படியா? நான் என்னால முடியாது.
ஏன்?
நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதை பார்த்தீங்களா, வடக்கே இருக்கும் ரிஷிமுக பர்வதம், மதகுமா முனிவர்.
வடக்கே ஒரு யோசனை தூரத்தில் இருக்கிறது ரிஷிமுக பர்வதம்.
அந்த ரிஷிமுக பர்வதத்துல மதகுமா முனிவர் இருக்கின்றார்.
ஆமா
அவரிடத்தில் விட்டுவிட்டால் இந்த குழந்தையை அவர் வளர்த்து விடுவார்.
தேவேந்திரா, கேட்டீர்களா? தயை, தர்மம், வாய்மை, தூய்மை நான்கு வேதங்களை சிக்கர பயின்றவர் தான் அந்த மதங்கமா முனிவர்.
முனிவர்.
அங்கு சென்று நாம் இருவரும் விட வேண்டுமா? ஆமா, அந்த திசையை காட்டுங்கள் எப்படி?
அதை வடக்கு திசை நோக்கி செல்லுங்கள். நமோ நாராயண நாராயண. அட பாவிங்களா, அந்த ரிஷிமுக பர்வதம் எப்படி செல்வதென்று வழி கேட்டார்கள். நான் வடக்கு திசை நோக்கி செல்கிறேன் என்று இருகரத்தை நீக்கிறேன். என் கரத்தில் குழந்தை வைத்து விட்டு சென்று விட்டார்களே, என்ன செய்வது? இந்த குழந்தையை நானே எடுத்து சென்று ரிஷிமுக பர்வதத்தில் மதகுமா முனிவரிடத்தில் விட்டுவிட வேண்டும். நமோ நாராயணன். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவிதழோ.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் மேனி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம். வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்.
பல நிறம் கண்டேன் இது மாதவன் வடிவம்.
நமோ நாராயண.